மகாபாரதத்தில் எண்ணிலடங்கா சுவாரஸ்யமான தகவல்களும் ஆழமான போதனைகளும் மறைந்துள்ளன. இந்த மகத்தான இதிகாசத்தில் பலருக்கும் தெரியாத ரகசியங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட மறைந்த உண்மைகளில் ஒன்றைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். மகாபாரதம் என்பது இந்து சமயத்தின் முக்கிய இதிகாசங்களில் ஒன்றாகும். இந்த காப்பியத்தை எழுதியவர் வேதவியாசர். சாஸ்திரங்களில் மகாபாரதம் ஐந்தாவது வேதம் என போற்றப்படுகிறது. ஆனால் மகாபாரதத்தில் திரௌபதி ஐந்து பேரை மணக்க காரணம் என்ன தெரியுமா? இதற்கு பின்னால் மிகவும் ஆழமான ஆன்மீக ரகசியம் உள்ளது. திரௌபதி தன் முன்ஜென்மத்தில் திருமண யோகம் இல்லாததால் கடுமையான தவம் மேற்கொண்டாள். அவள் தவத்தின் ஆற்றலால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவள் முன் தோன்றி விரும்பிய வரத்தைக் கேட்டார். அப்போது திரௌபதி அனைத்து நல்ல பண்புகளும் கொண்ட கணவன் வேண்டும் என்று வேண்டினாள். அந்த வரத்தை அவள் ஐந்து முறை கேட்டாள். அதனால் அவள் அடுத்த ஜென்மத்தில் தர்மம் மற்றும் நீதியுணர்வு கொண்ட யுதிஷ்டிரரை மணந்தாள். அளவில்லாத பலமும் வீரமும் கொண்ட பீமனை மணந்தாள். அசாதாரண வில்லாற்றல், யுத்தத் திறமை, துணிவு கொண்ட அர்ஜுனனை மணந்தாள். அழகு மற்றும் நற்குணங்கள் நிறைந்த நகுலனை மணந்தாள். ஞானம், ஆழ்ந்த அறிவு, முன் யோசனை மற்றும் புத்திசாலித்தனம் கொண்ட சகதேவனை மணந்தாள். ஒரே மனிதனில் கிடைக்க முடியாத உயர்ந்த பண்புகளை ஐந்து தனித்துவமான வீரர்களாக இறைவன் திரௌபதிக்கு அருளினார். இதுவே மகாபாரதத்தில் மறைந்துள்ள ஒரு ஆழமான ஆன்மீக உண்மை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Saivamum_Tamizhum சார்ந்த ஆன்மீக காணொளிகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.